நைட்டு இட்லி அவிச்சதில் மீந்து போச்சு. அதை இந்த மாதிரி தோசைக்கல்லில் பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டு எண்ணெய் ஊற்றி புரட்டினா இந்த மாதிரி வரும். அதோட வல்லாரை பொடி, இட்லி பொடிக்கு பதிலாக வல்லாரை பொடி, இங்கே பிரண்டை துவையல் வச்சு இந்த பொன் முருவலாக வந்திருக்கிற இந்த இட்லியோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயை சுற்றி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம்னா நல்லா கருப்பாக கருகருன்னு வரும். அதை பார்த்து பயந்துடாதீங்க. எவ்வளோ தூரம் கருப்பாக அடிக்குதோ அவ்வளோ தூரம் மொறு மொறுன்னு இருக்கும். இந்த வல்லாரை பொடியில் கொஞ்சம் உப்பு கலந்து அதோட அதை நல்லா முதல்ல பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சதுக்கப்புறம் அதில் எண்ணெயை கொஞ்சம் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கொதப்பி வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி பொடிக்கு பதிலாக வல்லாரை பொடி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வல்லாரை பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பிரண்டை துவையல் செய்ய முடியாட்டா வல்லாரை பொடியாவது வச்சு சாப்பிட்லாம். பக்காமா சூப்பர்.